Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, மனுகுலத்தின் பாவத்தை மீட்க பிதாவாகிய தேவன் இயேசுவை கிருபாதார பலியாக ஆக்கினார். ரோமர் எட்டு இருபத்தி மூணு இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி மாறிப்போனோம். ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தம் எல்லோரும் பாவ சந்ததியாக மாறிப்போனார்கள் பூமியிலே. ரோமர் மூணு பத்து சொல்லுகிறது, அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லையாம். மூணு பன்னெண்டு வண்ணமாய் சொல்லுகிறது, எல்லோரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்களாம். பாவத்தில் வாழும் மனுகுலத்துக்கு மீட்பு தேவை. அந்த மீட்புக்கு தேவன் இயேசுவை பலி கொடுத்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையிலே கொலையுண்டு மரிக்க ஒப்பு கொடுத்தார். அந்த பலி மூலம் மனுகுலத்தில் உள்ள பாவிகள் செய்த பாவத்துக்கு அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஒரே பேரான குமாரனை தண்டனையை அவருக்கு கொடுத்தார். ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு இவ்வண்ணமாய் சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி இயேசு கிறிஸ்துவே. பூமி அனைத்திலுள்ள மனுகுலத்தின் பாவத்துக்கு மீட்புக்கு இயேசு கிறிஸ்து நிவர்த்தி செய்து விட்டார். இனி ஒருவனாலும் பாவத்தோடு மரிக்க வேண்டிய அவசியமில்லை. பாவத்துக்கு நிவாரணம் செய்து செய்யப்பட்டு விட்டது. கல்வாரியிலே இயேசு உயர்த்தப்பட்டு விட்டார். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது திண்ணமே. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்குமாம். வழி இருக்கிறது பாவத்திலிருந்து மீட்புக்கு. ஆமேன். அல்லேலூயா.